தக்காளி பழத்தினுடைய மேல் தோல், இந்த சிவந்த நிறம் தோல் இருக்கு இல்லையா, புற்றுநோய் வரைக்கும் தடுக்கக்கூடியது. லைகோபீன்ஸ் அப்படிம்பாங்க. ஏன் மாப்பிள்ளை சம்பா அரிசி சிறப்புன்னு சொல்றோம்னா, அந்த அரிசி கார்போஹைட்ரேட் நிறைய உள்ளதான், எழுபது பர்சன்ட் கார்போஹைட்ரேட் தான். ஆனா அந்த மேல இருக்கிற சிகப்பு தொலி, அந்த சிவந்த நிறம், சிவந்த உமி, அதுல யாருமே கொடுக்க முடியாத லைகோபினை ஆண்டவன் இயற்கை நமக்கு கொடுத்துருக்கு. அந்த லைகோபின் தக்காளி பழ தொலியில இருக்கு, மாதுளம்பழ சிவப்புல இருக்கு, மாப்பிள்ளை சம்பா அரிசியில இருக்கு. அப்ப அந்த சிவப்பு நிறத்துக்கு, அந்த புளிப்புக்கு நம்ம தக்காளியை பயன்படுத்திக் கொள்ளலாம். கல், சிறுநீரக கல் இல்லாத எல்லாரும் நம்ம தக்காளி ஓரிரு தக்காளி பயன்படுத்துவது நல்லது. ஆண்களுக்கு, நிறைய ஆண்கள் இருக்கீங்க, வரக்கூடிய ப்ராஸ்டேட் கேன்சர், அந்த ப்ராஸ்டேட் கேன்சரினுடைய பிரச்சனை என்னன்னா, ஒரு காலத்துல நாங்க படிக்கிற காலத்துல திரும்ப திரும்ப எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, prostate cancer will come only for the westerners, இந்தியாவில் யாருக்கும் வராது, அப்படிதான் படிச்சோம். ஆனா இன்னைக்கு நிலைமை என்னன்னா, ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல ராத்திரியில